Hi friends, welcome to Jayadiary. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொட்டுக்கடலை சாம்பார் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு பொட்டுக்கடலை, சோம்பு ரெண்டையும் சேர்ந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி, சின்ன சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூனு, அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு உருண்டை பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், நாலு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி போட்டு அதையும் நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள், குழம்பு மிளகாய் பவுட்ரு கொஞ்சம் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசனை போகிற வரை வேகணும். அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை ஊற்றி, உங்களுக்கு தேவைப்பட்டால் தண்ணியும் கொஞ்சம் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக வைங்க. அதுக்கப்புறம் மல்லித்தழை தூவி இறக்குனா செம்மையான பொட்டுக்கடலை சாம்பார் தயார். இதை நீங்கள் இட்லியோட சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். டெய்லியும் இட்லிக்கு சாம்பார் சட்னின்னு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நன்றி. இந்த பொட்டுக்கடலை சாம்பாருக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸை நான் கடைசியாக போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.